உடனுக்குடன் திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் ஏராளமான பக்தர்கள் குவிந்திருக்கிறார்கள். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். தொடர் விடுமுறையை முன்னிட்டு தற்போது பழனியில் ஏராளமான பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். பழனியில் தற்போது ஏராளமான பக்தர்கள் குவிந்திருக்கிறார்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்காக. தொடர் விடுமுறையையொட்டி பழனியில் தற்போது ஏராளமான பக்தர்கள் குவிந்திருக்கிறார்கள். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் ஏராளமான பக்தர்கள் குவிந்திருக்கிறார்கள். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது பழனி செய்தியாளர் ரியாஸ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ரியாஸ், சொல்லுங்க, தற்போது பழனியில் ஏராளமான பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வரும் நிலையில் விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
உமா, திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சாமி கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருகின்றனர். இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை மற்றும் பொங்கல் தொடர் விடுமுறை என்பதாலும் அதிக அளவில் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருகை தந்துள்ளனர். மேலும் மலை அடிவாரத்தில் உள்ள பாத விநாயகர் கோவில், திரு ஆவினன்குடி கோவில் உள்ளிட்ட இடங்களில் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் காணப்பட்டு வருகிறது. மேலும் அடிவாரம் கிரிவல பாதையில் ஏராளமான பக்தர்கள் அலகு குத்தியும் காவடிகள் எடுத்தும் கிரிவல பாதையில் வந்து அரோகரா கோஷத்துடன் நேர்த்தி கடனை செலுத்தி வருகின்றனர். பக்தர்கள் அதிக அளவில் உள்ளதால் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் மலைக்கோவிலுக்கு செல்லும் படிவழி பாதை ஒரு வழி பாதையாக மாற்றி கோவில் நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி குடமுழுக்கு நிலவரங்கம் வழியாக யானை பாதை வழியாக மலைக்கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். சாமி தரிசனம் முடிந்த பிறகு கீழே இறங்குவதற்காக பக்தர்கள் படிவழி பாதையாக கீழே அனுப்பி வருகின்றனர். மேலும் மலைக்கோவிலில் சாதாரண கட்டண தரிசனம், சிறப்பு வழி கட்டண தரிசனம் என நீண்ட வரிசையில் பக்தர்கள் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்களுக்கு அடிப்படை தேவையான குடிநீர், கழிப்பிட வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதி கோவில் நிர்வாகம் செய்து வருகிறது. மேலும் பக்தர்கள் விரைவாக சாமி தரிசனம் செய்ய நிர்வாகிகள் ஏற்பாடு செய்து வருகிறார்கள். பக்தர்கள் பாதுகாப்பிற்காக நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். உமா,
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்.